ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கிரில் ஃபிஷ் தாங்க. கிரில் ஃபிஷ் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. சண்டே அதுவுமா பசங்க வீட்டில் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு மாமா மீன் எடுத்துகிட்டு வந்தார். பசங்க உடனே எங்களுக்கு கிரில் ஃபிஷ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா மீனை கழுவி கோடு போட ஆரம்பிச்சிட்டாரு. கோடு போட்ட உடனே மசாலாவை எல்லாம் இலையில கொட்டி மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தார். என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, இது மூணுமே போதும். சூப்பராக பக்காவாக ரெடி ஆகும். பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் நான் தடவுறேன் நீ தடவுறேன்னு சொல்லிட்டு மசாலாவை ரெடி பண்ண உடனே எடுத்து ஆர்வத்தோட மீனில் மசாலாவை தடவ தடவ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குட்டி பையன் கூட சூப்பராக தடவ ஆரம்பிச்சிட்டான். அந்த மீன் வந்து நல்லா தடவி மசாலாவிலே வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து ஊறணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து நெருப்பு வந்து தணல் இருக்கிற மாதிரி நல்லா அடுப்பு வந்து ரெடி பண்ணுறாங்க. அடுப்பு அதுக்கு மேலே வந்து கம்பியை வச்சு கம்பிக்குள்ளே வந்து மீனை வச்சு அடுப்பு மேலே வச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் வேகிறதுக்குள்ளே வந்து பசங்க ஆர்வத்தோடு வந்து உட்காந்துருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.